Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான நார்த் ஃபேஸிங்கில் வடக்கு திசையில் 4 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. இது பார்த்திங்கன்னா லேண்ட் 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து கீழே மேலேயும் சேர்த்து 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. நீங்கள் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேலம் மாவட்டத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் ஒரு சிட்டி லிமிட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக உடனடியாக கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் ஜங்ஷன் சித்தனூரில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். லோயஸ்ட் காஸ்ட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கணும், கபோர்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லோயஸ்ட் காஸ்ட்டில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லி ஃபர்னிச்சரோட பண்ணி கொடுத்துருக்கோம். செமி ஃபர்னிச்சரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, நான் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக நம்ம சேனலில் நம்பர் தொடர்பு கொண்டு இமிடியட்டாக வந்து நீங்கள் உங்களுடைய ட்ரீம் கனவு, அதாவது உங்களுடைய கனவு இல்லம் கட்டுறதுக்கு இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். உடனடியாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு ஒரு போர் இன்க்ளூடாக பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ வந்து அதாவது ப்ராப்பர்ட்டியோடைய ஓனர் தான் போர் பண்ணி கொடுக்கணும். கரண்ட் எடுத்து கொடுத்துறோம், நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துறோம். அதாவது பேசிக் தான். 4 பேர்த்த இன்ஜினியர்ஸ்ட்ட எப்படி கொடுத்தோம் அதே மாதிரி தான் இன்ஜினியர்ஸ் நம்ம திறமை பாய்ந்த இன்ஜினியர்ஸ்லாம் நம்மகிட்ட இப்போ அவைலபிலிட்டி இருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலும் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். டியூப்ளெக்ஸ் ஹவுஸ், ஒரு லக்ஸரியான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக இந்த ப்ராப்பர்ட்டியை இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்குவாங்க. விசிட் பார்த்துட்டு ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ நீங்கள் ஒரு சேலத்தில் ஒரு வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், பர்ச்சேசிங் லோன் வாங்கணும், அதாவது வீடோட பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லி வுட்டு ஃபினிஷிங்கோடு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்களை கூட இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டைல்ஸ் போடாமல் வந்து வுட் ஃபினிஷிங்கில், அதாவது மேட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இது அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது நம்மக்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இமிடியட்டாக வந்து உடனடியாக கால் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தமாக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட வாங்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் லேண்டாக இருக்கட்டும், பில்டிங்காக இருக்கும், கமர்ஷியல் லேண்டாக இருக்கட்டும், கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கட்டும், எனி பர்பஸ், அதாவது எனி பர்பஸ் நீங்கள் வந்து நம்மகிட்ட பை பண்ணீங்கன்னா அந்த லேண்டுக்கோ அல்லது வீட்டுக்கோ அல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கோ நம்ம வந்து லோன் வசதி அனைத்து வங்கிகளையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மிக மிக குறைந்த வட்டியில் மிக மிக குறைந்த இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து எல்லாமே பேங்க்கு டைஅப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு ரூபா வந்து நம்ம கமிஷன் பேசிக் பண்ணுறதில்ல பேங்க் லோன் வாங்கி கொடுக்குறதுக்கு. ஸோ வந்து ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் லோயஸ்ட் காஸ்ட்டில். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஒரு லோன் வாங்கி நான் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோடைய பட்ஜெட் சொல்லிடுறேன். 1,25,00,000 ரூபா. இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 1,25,00,000 ரூபா. நார்த் ஃபேஸிங் வடக்கு திசையை பார்த்த ஒரு அற்புதமான பில்டிங்கு. 4BHK, அதாவது 4 பெட்ரூம் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான வீடுன்னு சொல்லலாம். So don't miss it, miss பண்ணிடாதீங்க. இமிடியட்டாக வந்து உடனடியாக விசிட் பார்த்துட்டு உங்கள் கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. இமிடியட்டாக வந்து உடனடியாக பை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட லோயஸ்ட் காஸ்ட், சார் நான் வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் வச்சுருக்கேன், நான் ஒரு லேண்ட் வாங்க முடியுமான்னா கண்டிப்பாக salem No1 properties மூலிமா வாங்கிக்கலாம். இமிடியட்டாக வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.